என்னையா நடக்குது இங்க? இனி எதுக்கு கணக்கு teacher? பார்த்தீங்களா என்ன நடக்குது? உலகம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. வீடு, வேலை மற்றும் பள்ளி ஆகியவற்றில் நாம் செயல்படும் முறைகளும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. தொழில்நுட்ப வளர்ச்சியின் வேகம் இந்த மாற்றங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வகுப்பறையில் தற்போது பல்வேறு வகையான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. வகுப்பறையில் தொழில்நுட்பம் கம்ப்யூட்டர் மூலம் வெளிப்படுத்துகிறது. ஆசிரியர் தங்கள் வகுப்பை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு முறையும் தங்கள் கற்பித்தல் திறன்களையும் உத்திகளையும் ஏற்கனவே மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் இது அவர்களுக்கு ஒரு சிறந்த உதவியாக உள்ளது. இந்த தொழில்நுட்பம் வகுப்பறையில் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. ஆனால் இந்த தொழில்நுட்பம் பாதகமானதாக இருக்கும் சில நிகழ்வுகளும் உள்ளன. தற்போதைய தாழ் வகுப்பறையில் தொழில்நுட்பத்தின் நன்மைகள் மற்றும் தீமைகள் மீது கவனம் செலுத்துகிறது. இன்றைய உலகத்தை தனது உள்ளங்கையில் வைத்து ரசிக்க மனிதர்கள் தொடங்கிவிட்டனர். இன்றைய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத தொலைவை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. அனைத்து தொழில்நுட்பங்களையும் ஒருங்கே அளிப்பது நவீன கைபேசிகள். அவற்றின் அபாரமான தொழில்நுட்பம் பல வகையிலும் மனிதர்களுக்கு உதவியாக இருந்து வருகிறது. புத்தகங்கள் அனைத்தும் மின் நூல்களாக தற்போது கைபேசியில் அடங்கிவிடுகின்றன. நாம் சொல்லக்கூடிய, சொல்ல எழுதக்கூடிய செயலிகளை பயன்படுத்த முடிகிறது. இப்படி எண்ணிலடங்கா வசதிகள் ஒருங்கே அமைந்த ஒரு தொழில்நுட்பத்தை நாம் நம் கையில் அடக்கி வைத்துள்ளோம். ஏழை பணக்காரர்கள் இருவருமே இதனால் சமமான பங்களிப்பை பெறுகின்றனர். கல்வி அறிவு இல்லாதவரும் கூட இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த பழகிவிட்டனர். இப்படிப்பட்ட தொழில்நுட்பம் நம் காலத்தில் நமக்கு கிடைத்த வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இது வரமல்ல, சாபம் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் சமூகம் சீர்கேடு என்கின்றனர் சிலர். இது படிக்கின்ற மாணவர்கள் மனதை மாசுபடுத்துகிறது என்றும் கூறப்படுகிறது. நாம் நன்மையை பெறுகிற போது அதன் கூடவே ஒரு தீமையும் வரத்தான் செய்கிறது. அறிவியலால் 1000 நன்மைகளை நாம் பெறும்போது சில தீமைகளும் வரத்தான் செய்யும். அவற்றில் இருந்து நம்மை விலக்கிக் கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதுதான் நல்லது. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்ப வேண்டும் என கூறப்படுகிறது. தொழில்நுட்பத்தின் காரணமாக கல்விக்கான அணுகல் முன்பை விட தற்போது எளிதாகிவிட்டது. ஆன்லைன் படிப்புகள் மூலம் உலகில் எங்கிருந்தும் கற்றுக்கொள்ளும் திறன் தற்போது சாத்தியமாகி இருக்கிறது. முறையான கல்வி மூலம் மட்டுமே கற்றல் இனி சாத்தியமில்லை. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அறிய அல்லது புதிய திறன்களை எடுக்க விரும்பும் எவருக்கும் தற்போது பல்வேறு வகையான ஆன்லைன் ஆதாரங்கள் உள்ளன. இந்த நிலையில் தற்போது இந்த வீடியோவில் தெரியும் காட்சிகளை நாம் பார்த்தால் நமக்கு தெரியும். பொதுவாக கணக்கு என்றாலே பெரும்பாலான மாணவர்களுக்கு கசப்பான ஒன்றாகத்தான் தெரியும். ஆனால் அப்படி மூளையை கொண்டு கசக்கிக் கொள்ள வேண்டாம். நாம் என்ன கணக்கு போட வேண்டும் என நினைக்கிறோமோ அந்த கணக்கை போட்டால் போதும், அதன் விடையை நாம் மூளையை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் விடை வந்துவிடுகிறது.
இது போன்று கணக்கில் இருக்கும் கிராப்டை மிக எளிதாக போட்டுவிட்டு விடையும் எளிதாக வந்துவிடுகிறது. இதனை பார்க்கும் மாணவர்களுக்கு நாவில் எச்சில் ஊறினாலும் நெட்டிசன்கள் என்னவோ கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். என்னையா நடக்குது இங்க? இனி எதுக்கு கணக்கு teacher? பாத்தீங்களா என்ன நடக்குது என்றும், இது போன்று டெக்னாலஜியை பள்ளி மாணவர்களுக்கு புகுத்தினால் அவ்வளவுதான், இருக்கும் கொஞ்ச நெஞ்ச மூளையும் மழுங்கிவிடும் என புரிந்து தள்ளுகின்றனர். எது எப்படியோ இந்த வீடியோவை பார்க்கும் மாணவர்களுக்கு இந்த டெக்னாலஜி ஒரு வரம்தான்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.